கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம். உங்களிலும் அவனவன் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல தன் மனைவியிடத்திலும் அன்பு கூற கடவன். மனைவியும் புருஷனிடத்தில் பயபக்தியாயிருக்க கடவள். பிரியமானவர்களே, கணவன் தன்னுடைய மனைவியிடத்தில் அன்பு கூற வேண்டும், ஒரே சரீரமாக அவர்களை பாவிக்க வேண்டும் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அன்பு செலுத்துகிற கணவரை நிச்சயம் மனைவி அன்பாக நடத்துவாள். கணவரோ இல்லை மனைவியோ ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்தி அவர்களுக்கு நேரத்தை கொடுத்து கர்த்தர் சொல்லுகிற வசனத்தின்படி ஒரு மனதோடு வாழும்போது அந்த குடும்பம் ஒரு குட்டி பரலோகமாக மாறும். உங்கள் குடும்பத்திலும் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொண்டு வருவது உங்கள் கையில்தான் இருக்கிறது. அன்போடு நடப்போம், ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் குடும்பத்தில் சமாதானத்தை கெடுக்கிற சாத்தானின் தந்திரங்களை இயேசுவின் நாமத்தினால் அப்புறப்படுத்துகிறோம். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கும் பிரிவினைகளை எடுத்து போடும்படியாக ஜெபிக்கிறோம். அன்பு செலுத்துகிற சுபாவத்தை எல்லோருக்கும் கொடுங்க. பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு கீழ்ப்படியவும், பெற்றோர்களும் பிள்ளைகளை புரிந்து கொண்டு அன்பு செலுத்தவும் சூழ்நிலைகளையெல்லாம் மாற்றுங்க. குடும்பத்தில் சமாதானம் சந்தோஷம் என்றைக்கும் தங்கியிருக்கட்டும். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் சந்தோஷம் சமாதானத்தோடு நடத்துவாராக. ஆமேன்.